அப்படின்னு சொல்கிறான். அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், நீ சண்டை போடுறது உனக்காக இல்லை, இந்த சமுதாயத்துக்காக, இந்த நாட்டுக்காக, நல்லதுக்காக. ஆகவே ரெண்டு விஷயம் இருக்குது. உனக்கு சுயநலத்துக்காக செய்வது சரி கிடையாது, ஆனால் நீ செய்வது பொது நலத்துக்காக. அதனால நீ நல்லா உன்னை புரிஞ்சுக்கோ, நீ யார் என்பதை தெரிந்து கொள், ஆத்மா என்பதை தெரிந்து கொள், உன்னுடைய பெருமை என்னங்கிறத நீ தெரிந்து கொள். இதெல்லாம் தான் அவர் சொல்கிறார் வரிசையாக ஒவ்வொன்றா அவனை பேச விட்டு முதல் அத்தியாயத்தில் அர்ஜுன விஷாத யோகங்கிறதுல பேச வச்சு, நீ தேவையில்லாமல் குழம்பிக்காத, நீ ஒரு வீரன், சண்டைக்காகவே பிறந்தவன், நீ தேவையில்லாமல் வேணும்னு சண்டைக்கு போகல, சண்டை என்பது ஃபோர்ஸில் வந்துருச்சு. அவன்கிட்ட எவ்வளோ தூரம் கேட்குறோம், அவன் உனக்குள்ள சொத்து எதையுமே கொடுக்கல, ஒரு நாடு கொடுக்கல, வீடு கொடுக்கல, ஒரு ஒரு ரூம் கூட கொடுக்கல, <clears throat> ஊசி முனை கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டான். இப்படிப்பட்டவனை வேற அந்த மாதிரி ஒரு ஆணவம் உள்ளவன், அகங்காரம் உள்ளவன், பொறாமை உள்ளவன் அழிக்கப்பட வேண்டும். அதுக்காக தான் இது தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் வேறு வழி கிடையாது என்றெல்லாம் சொல்லி அவனை சமாதானப்படுத்தி உன்னுடைய ஆத்மா என்பது என்ன என்பதை சொல்லி சாங்கிய யோகம் அது மூலமாக ஆத்மா அனுபவத்தை சொல்லி, சரி வெறும் ஆத்மானா என் மட்டும் இல்லாமல் உன்னுடைய கடமை என்ன, நீ செய்ய வேண்டும் அப்படி சொல்லி நமக்கு வந்து <clears throat> இந்த சன்னியாச யோகம்னா என்ன, மோட்ச சன்னியாச யோகம்னா என்ன, அதெல்லாம் சொல்லி விஸ்வரூப தரிசனத்தில் காட்டுறார். பதினோராவது அத்தியாயத்தை வந்து பத்தாவது அத்தியாயத்தில் விஸ்வரூப தரிசனம் யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அர்ஜுனனுக்கு கிடைக்கிறது. இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விஸ்வரூபமாக பகவான் அப்படியே எடுத்து காமிக்கிறார். அவன் அதை பார்த்தவொடனே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ கேள்வி கேட்குறான். <clears throat> எல்லாம் நானே அப்படிங்கிற கடவுள், காற்றும் நானே, கடலும் நானே, ஒளியும் நானே, இருளும் நானே, நன்மையும் நானே, தீமையும் நானே, எல்லாம் நானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் நானாக இருக்கும்போது நீ உன்னால் முடிஞ்சதை செய், உன்னுடைய கடமையை நன்றாக செய். செய்து <clears throat> உன்னால் முடியவில்லை அல்லது செய்யும் போதே இறைவா நீயும் சேர்ந்து கொள், அந்த மாதிரி சேர்த்துக்கொள், அந்த எண்ணம் வர வேண்டும். அதான் நமக்கு அர்ஜுனன் மூலமாக நமக்கு என்ன சொல்கிறார் என்றால், நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் செய்யவே வேண்டும். எல்லாத்துக்கும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடாது. நான் காலையில் எழுந்திரிச்சு எனக்கு வேணும்னா நான் பல் தேய்க்கணும், எனக்கு வேணும்னா நான் குளிக்கணும். யாராவது ஒருத்தர் குளிக்க முடியுமா? யாராவது ஒருத்தர் பாத்ரூம் போக முடியுமா? யாராவது ஒருத்தர் பல்லு தேய்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் ஒரு டிவி ஆஃப் பண்ணுமானா உட்காந்த மணிக்கு யாராவது ஒருத்தர் நீ டிவி ஆஃப் பண்ணு, நீ சுவிட்சை போடு, நீ காப்பி கொண்டா, இது மாதிரி எல்லா இடங்களிலும் நம்ம ஒரு சார்பு நிலை, டிபெண்ட், அந்த மாதிரி எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி பண்ணினா உனக்கு உணர்வும் போய்விடும். அதற்கு பிறகு உன்னுடைய உடல்நிலையும் மோசமாகும். அப்புறம் வேலையே செய்யாமல் உடம்பு கொண்டானதுக்கப்புறம் நான் ஜிம் போட்டுமா, வாக்கிங் போட்டுமா, எங்கே போட்டுமான்னு சொல்லிட்டு தெரு தெருவா போயிட்டு உட்காந்துருக்கணும். இதைத்தான் அர்ஜுனன் மூலமாக சொல்கிறார். உன்னுடைய கடமையை நீ ஒழுங்காக செய். உன் கடமை என்பது என்ன? உன்னுடைய பிறந்ததுலேருந்து உன் கடமை இருக்குது. பள்ளிக்கூடம் போவது, படிப்பது, பெற்றோரை பாதுகாப்பது, அதற்கப்புறம் நீ நன்றாக இருந்து கொண்டு சமுதாயத்திற்கு சேவை செய்வது, இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதனால உன்னுடைய கடமையை செய் என்று சொல்லி அந்த கடமையை நீ செய்ய செய்ய, அதை பக்தியோடு செய்ய செய்ய அது உனக்கு ஞான மார்க்கத்தை கொடுக்கும். எடுத்த உடனே எல்லாராலையும் துறவியாக முடியாது. எல்லாரும் எடுத்த உடனே சிருங்கேரி பெரியவராவோ காஞ்சி பெரியவராவோ ஆக முடியாது. எல்லாரும் திடீர்னு ஒரு நாளைக்கு நான் விவேகானந்தர்னு மாற முடியாது. அதுக்கெல்லாம் மனம் அதான் முக்கியம். அதைத்தான் அந்த பன்னெண்டாவது அத்தியாயமான பக்தி யோகத்தோட சொல்றாரு. அதாவது ஞான யோகம்ங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னு கேட்டால் அதுக்கு நிறைய ஸ்ரத்த வேணும், அனுஷ்டானம் வேணும். நம்ம காலங்காத்தால எழுந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் சாமியை கும்பிட்றதுக்குள்ள ஆயிரம் டிஸ்ட்ராக்ஷன் வருது. என்னெல்லாம் ஞாபகம் வரக்கூடாதோ அதெல்லாம் ஞாபகம் வருது. கோவிலுக்கு வரேங்கிறதுக்குள்ள அத்தனை தடைகள் வருகிறது. சாமியை கும்பிட்றதே அஞ்சு நிமிஷம் சாமி, அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மனதார நம்ம நெஞ்சை தொட்டு பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஒரு மூன்று நிமிடம் இரண்டு நிமிடம் நம் கடவுளை பார்க்கும் பொழுது எனக்கு வேற எந்த கவனமும் கிடையாது. யார் வந்தாலும் போனாலும் கவலை இல்லை. என் மனதில் எந்த எண்ணமும் இல்லை. வீடு எங்கே இருக்குது, பணம் எங்கே இருக்குது, நான் எப்போ வேலைக்கு போகணும், ஆஃபீஸ், எதை பற்றி எதுவுமே இல்லை. நான் பெருமாளை பார்க்குறேன், தாயாரை பார்க்குறேன், இந்த பெருமாள் தாயாருடைய அணிகலனை பார்க்குறேன், அவர்கள் நிற்பதை பார்க்கிறேன், அது சந்தோஷமா இருக்கு. இப்படி நினைச்சி நம்மளால இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் ஒரு நமக்கு வேற எந்த கவனமும் இல்லாமல் சிதறல் இல்லாமல் நம்ம கும்பிட முடியுதான்னு யோசிச்சு பாருங்க. மனசை தொட்டு சொல்லி பாருங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனா இறைவன் அதை பெருசாவே சொல்லலை. இந்த கலியுகத்துல நீ பக்தி பண்ணணும்னு எண்ணம் வந்தாலே போதும் உனக்கு. நீ அதுக்கப்புறம் என்னை வந்து வழிபடு. நீ நூறு தேங்காய் உடைக்கணும்னு சொல்லலை, நீ வந்து பெரிய கோவில் கட்டணும்னு சொல்லலை, ஆயிரம் ரூபாய் அள்ளி கொடுன்னு சொல்லலை. அவன் சொல்லுவதெல்லாம் என்ன வந்து கேட்டால் மனதளவில் நினை, ஸ்ரத்தையாக இரு. எல்லாருமே கோயில் கட்டணும்னு சொல்லவே இல்லை. உன்னால கோவில் கட்ட முடியாதா, கோவிலுக்கு வந்து ஒரு பூ வாங்கி கொடு, ஒரு பழம் வாங்கி கொடு. இல்லை அதுவும் முடியாது, சரி அப்ப நீ கோவிலுக்காவது வா. கோவிலுக்கு வந்து கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு எதுவும் எனக்கு கொடுக்க வழி இல்லைன்னா கோவிலை சுத்து, ஒரு நூறு சுத்து சுத்து, பதினோரு சுத்து சுத்து, உனக்கு புண்ணியத்துக்கு புண்ணியம், உடலுக்கு உடல் ஆரோக்கியம். ஆக நமக்கு எப்படிலாம் வழிபாடு இறைவன் கொடுத்திருக்கான், அதுதான் பக்தி யோகம். பக்தி யோகம் என்று என்னவென்று கேட்டால், உடனே எல்லாரும் கோவிலுக்கு நான் வெள்ளியில கொடுக்கணும், தங்கத்துல கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், கொடுக்க சொல்லவே இல்லை. உன்னால் முடிந்தது என்றால் நீ பணம் கொடு, உன்னால் கொடுக்க முடியவில்லை என்றால் கோவிலுக்கு வா, இறைவனை வணங்கு, சரணடை, இறைவா உன்னை தவிர எனக்கு யாரும் கதி இல்லை அப்படின்னு காலில் விழு, அதற்கப்புறம் சுத்தி வா, சாமி கும்பிடு, கண்ணை மூடி உனக்கு தெரிஞ்ச ஸ்தோத்திரத்தை சொல்லு, இறைவனை நன்றாக வழிபடு, ஆனந்தமாக வழிபடு. ஆக அதுதான் பக்தி யோகம். ஏன் என்று கேட்டால் இதெல்லாம் சிந்திச்சு நிறைய படிச்சு என்ன ஏது உலகம் தெரிஞ்சுண்டு ஞான யோகம் என்பது அதற்கு வந்து கொஞ்சம் தாமதமாகும். எல்லாராலையும் ஞானம் அடைய முடியாது. ஏன் அப்படின்னா, ஆனா அடையலாம், அதுக்கு வந்து it will take time. ஏன்னா ஒரு துறவியாவதோ இந்த உலகை உணர்ந்து வெளியே இவ்வளவுதான் உலகம் என்று தெரிவித்துக் கொள்வதோ ஒரு சன்னியாச மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட வேண்டும் என்று கேட்டால் அதற்கு நாளாகும். ஆனால் இந்த பக்தி யோகம் மூலமாக இறைவனை சீக்கிரம் அடையலாம். இந்த பக்தி யோகம் அடைவதற்கு என்ன சொல்கிறேன் என்று கேட்டால், சிநேகபாவத்தோடு இரு, எல்லோருடனும் எல்லோருடையும் நட்போடு பழகு, எல்லாருமே உறவு என்ற எண்ணத்தோடு வைத்துக்கொள், அகங்காரம் இல்லாத எண்ணத்தை வைத்துக்கொள். நான் தான் பெரியவன், என்னை விட்டா யாரும் கிடையாது. இந்த சாமி கும்பிடும் போதே என்ன தோணுது, என்னை விட யாரும் கும்பிட முடியாது, எனக்கு தெரிஞ்ச சுலபம் யாருக்கும் தெரியாது, நான் அப்படியே தலைகீழாக விட்டுருக்கேன் திருப்பாவையை. இதெல்லாம் வந்து கர்வம்.
இதெல்லாம் ஆணவம். இதை ஆண்டவன் விரும்புவதே இல்லை. நான் இவ்வளவு பெரிய மலர் மாலை ஆண்டாளுக்கு கொண்டு வந்து போடுகிறேன், நான் இன்னொரு நூற்றி எட்டு தேங்காய் உடைச்சேன், இவ்வளவு பழம் வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் ஆண்டவன் கேட்கவே இல்லை. நேத்தான் சொன்னேன், பூசலார் புராணம் சொன்னேன், திருநீன்ற ஊர்ல தான். அப்ப மனதுக்குள்ளேயே அவர் ஒரு கோவிலை கற்பழித்து விட்டார், கற்பனை செய்து விட்டார். அந்த கோவிலுக்கு தான் இறைவன் வந்தானே தவிர நிஜத்துக்கே கல்லால கட்டின கோபுரத்துடைய கும்பாபிஷேகத்துக்கு வரவில்லை என்று சொன்னோம். பெரிய புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று. ஆக இறைவன் அந்த நல்ல மனதைத்தான் எதிர்பார்க்கிறான். நேரடியான மனம் வேண்டும், நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மனம் வேண்டும், அது சிநேக பாவத்தோடு இருக்க வேண்டும், அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும், மனதில் ஒரு திருப்தி இருக்க வேண்டும், பொறாமை இருக்கக்கூடாது. துரியோதனன் சொல்றது காரணமே என்ன பொறாமை, நான் மட்டுமே இருக்க வேண்டும், எனக்கு மட்டுமே ராஜ்யம், பாண்டவர்களுக்கு எதுவுமே கிடையாது, ஒரு ஊசி முனை இடம் கூட தரமாட்டேன், அந்த பொறாமை இருக்கக்கூடாது. என்னை விட உலகத்தில் யாரும் கிடையாது, நான் ஜெயித்தே விடுவேன் என்ற அகங்காரம், இவையெல்லாம் தான் வாழ்க்கையில அழிக்கும். இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், நான் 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 என்ன விட்டா யாரும் கிடையாது. நமக்கு ஒரு பதவி கிடைத்திருக்கிறது என்றால் அது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு, எனக்கு ஒன்று பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அதன் மூலமாக நான் என்ன சொல்ல வேண்டும், நானும் தெரிந்து கொண்டு பிறருக்கும் எப்படி சொல்ல முடியும், அப்படித்தான் தவிர எனக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் தான் உலகத்திலே நல்லா பேசுவேங்கிற கர்வம் கூடாது, ஆணவம் கூடாது. இதைத்தான் வரலாறு சொல்லுகிறது. இவையெல்லாம் இல்லாமல் நீ வணங்கும் போது அந்த பக்தி யோகம் மிக நன்றாக இருக்கிறது. மனத்தை செலுத்தி உயர்ந்த எண்ணத்தோடு யார் என்னை வணங்குகிறார்களோ அவர்களிடம் நான் முதலில் வருகிறேன். அதற்கு பழக்கம் அவசியம். சிறு வயதிலிருந்து பழக்கம் வேண்டும். திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து பண்ண முடியாது. ஏன்னா எதுவும் நடக்கிறது கூட பழக்கம் தான். குழந்தை எப்படி விளையாட நடக்கிறது யோசிச்சு பாருங்க, தவழ்றது, அதுக்கப்புறம் பிடிச்சு நிற்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது, அப்புறம் வேகமாக நடக்குது, அப்புறம் ஓடுறது, நம்மளால பிடிக்க முடியல, பின்னாடி போய் கொண்டு. அது எப்படி வருகிறது என்று கேட்டால் அந்த தொடர்ந்து பழக்கம். அதே போல சாப்பாடு, முதல்ல இவ்வளவு சாப்பிட்றோம், அப்புறம் இப்படி சாப்பிட்றோம், இப்படி பண்ணுறோம். ஓட்டம் எண்ணூறு மீட்டர் பந்தயத்தில் ஜெயிச்சாங்கிறோம், ஆயிரம் மீட்டர் பந்தயத்தில் ஜெயிச்சாங்க. எப்படி ஜெயிக்கிறாங்க? எடுத்த உடனே ஐநூறு மீட்டர் ஓட முடியாது. அவர்கள் நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, அதில் இத்தனை மில்லி செகண்டுக்குள்ளே ஓட வேண்டும் என்று. ஆக எல்லாமே பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். ஆக அந்த பழக்கத்தின் மேல நாம் இருக்கணும். அந்த பழக்கம் ஆன்மீகம் மூலமாக இருக்கட்டும், இறை நம்பிக்கையோடு வைத்துக்கொள். அந்த இறை நம்பிக்கை என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், சிநேக பாவத்தோடு எல்லோருக்கும் வைத்துக்கொண்டால் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். அதுதான் இந்த பக்தி யோகம் என்பது மிக அற்புதமாக சொல்கிறது. அதை வந்து இந்த பன்னெண்டாவது அத்தியாயம் மூலமாக இறைவன் சொல்கிறான். என்னெல்லாம் சொல்கிறான்னு கேட்டோம்னா, நீ சந்தோஷமாக இரு, களிப்புடன் இரு, சந்தோஷமாக இரு, பகைமை இல்லாமல் இரு. இந்த பகைமை உள்ளுக்குள்ள இருக்க இருக்க மனசுக்குள்ள நமக்கு நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. எப்ப பார்த்தாலும் அதே இல்லை. இப்ப யாரோ ஒருத்தர் திட்டினாலோ இல்லை பதிலுக்கு யாராவது திட்டணும்னு நினைச்சாலோ அதே தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், வேற விஷயமே இருக்காது. என்ன அவன் அப்படி சொல்லிட்டான், என்ன அவன் அப்படி சொல்லிட்டான், நான் பதிலுக்கு என்ன சொல்லணும், இதே தான் யோசிப்போம். ஆனால் அந்த பகைமை எண்ணம் இல்லை என்று கேட்டால் மனம் தூய்மையாக இருக்கும். மனம் தூய்மையாக இருக்கும் பொழுது அங்கே அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். எந்த மனம் தூய்மையாக இருக்கிறதோ கவலைப்படுவது எப்படின்னு கற்றுக்கணும். ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணுறோம், எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு கவலை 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 என்று படுகிறோம். கவலை கடலை கடியும் வடிவேல் முருகா வருக வருகன்னு பாரதி பாடுறான். கவலை என்பது கடல் போலவாம். அந்த கவலை கடல் கடி அதை தாண்டி வருவதற்கு நீ தான் எனக்கு பண்ணணும் அப்படிங்கிறான். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மான்னு பாரதி பாட்டை எழுதும்போது என்னை கவலைகள் தின்னத்தகாது என்றுங்கிறான். கவலைகள் அவனை தின்கிறது, அவ்வளவு கவலைகள் இருக்கிறது. அதை போக்க வேண்டுமானால் உன்னுடைய பாத திருவடி தான் சரணம்ங்கிறான். அதனால தான் கண்ணன் இந்த பன்னெண்டாவது அத்தியாயத்தை என்ன சொல்லுன்னு கேட்டால், ஞான யோகம் என்பது அதற்கு கொஞ்சம் இதெல்லாம் வேணும். அதாவது நீ வந்து தொடர்ந்து பண்ண வேண்டும், சம்பிரதாயங்கள் இருக்கிறது, அனுஷ்டானங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் செய்து நீ அப்படி பண்ணாதான் உனக்கு ஞான யோகம் என்பதாகும். ஆனால் பக்தி யோகம் என்பது யாரு வேணா எப்படி வேணா பண்ணலாம். சிறு வயதிலேயே ஏன் நம்ம தெரியும் தெரியும் என்ன அர்த்தம்னே புரியாம குழந்தைங்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லி வைக்கிறோம். அது தமிழ் பாடலாக இருக்கட்டும், சம்ஸ்கிருத பாடலாக இருக்கட்டும், அதுகள் அதையே பாராமல் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒன்றுமே வேண்டாம், ராம நாம ஜபம். இப்போ அயோத்தி கோவில் கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் இந்த ஜனவரி மாதம். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க எல்லாரும் கேட்டால், எப்போ பார்த்தாலும் ராமராமான்னு சொல்லு, நேரம் கிடைக்கும் போது இல்லை. ராமா ஜபத்துக்கு நீ கால் அலம்பணும், குளிக்கணும், சாப்பிடாம இருக்கணும், விரதம் இருக்கணும், எதுவுமே கிடையாது. எப்போ தோணுதோ சும்மா பேசும்போதெல்லாம் ராம் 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 ஜெயராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ராம் சொல்லிட்டே இரு. அந்த ராம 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 சொன்ன அந்த அந்த வைப்ரேஷன், அந்த நல்ல அதிர்வு, நல்ல வார்த்தைகள் உன்னை சுற்றி இருக்கிறது, அதுதான் வேணும். எவ்வளோ பெரிய வரலாற்று நிகழ்வு அயோத்தி கோவில் என்பது. அதை பற்றி நாம் பேசும்போது ராம ராம என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன்னா நம்ம சுற்றி நல்ல அதிர்வு. இன்னைக்கு காலையில் இங்கே இருக்கோம், அப்போ ஏதாவது இறைவனை பற்றி பேசுகிறோம், ஆண்டாளை பற்றி பேசுகிறோம், கீதையை பற்றி பேசுகிறோம். இந்த எண்ணம் நம்ம உள்ள உள்ள போக போக நமக்கு வந்து அறிவு விசாலம் அடைகிற மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும். ஒரு மனம் கணக்கிறது, அந்த கணம் வந்து கொஞ்சமாக அப்படியே குறையும். புரியுதா? அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் அபிராமி அந்தாதியில. தளர்வரியான மனம், மனம் எல்லாத்தையும் இருக்கு. ஆனால் மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு கவலை, ஒரு வருத்தம், ஒரு துக்கம், ஒரு துயரம், இது இல்லாத மனம் யார் கொடுப்பான்னு கேட்டால் இறைவன் கொடுப்பான், கடவுள் கொடுப்பான். கீதையில் இல்லை கண்ணன் அதை சொல்கிறான். ஞானயோகம் என்பதற்கு அடைவதற்கு நீ கொஞ்சம் சிரத்தை எடுக்கணும், அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் கர்மயோகம் என்பது உன்னுடைய வேலையை நீ சரியாக செய், அது உனக்கு கர்மயோகம். அதற்கு பிறகு உன்னுடைய பக்தி யோகம் என்பது ரொம்ப சர்வசாதாரணம். பக்தி என்பது நான் சொன்னது போல எல்லாராலையும் ராஜராஜ சோழன் மாதிரி, பராக்கிரம பாண்டியன் மாதிரி, கிருஷ்ணதேவர் மாதிரி ஆக முடியாது, கோவில் கட்ட முடியாது. ஆனால் கோவிலுக்கு வந்து வழிபடலாமே, அது யார் தடுக்கிறாங்க? கோவிலுக்கு தினசரி காலையிலோ மாலையிலோ வந்து ஒரு வழக்கமாக வைத்துக்கொண்டு நேரம் கிடைக்கும் போது கோவிலுக்கு வரக்கூடாது. கோவிலுக்கு வருவதற்கு நேரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். எங்கேயோ கடைக்கு போனேன், கூட்டமாக இருந்து கோவிலுக்கு வந்துட்டேன், சினிமாவுக்கு போனால் டிக்கெட் எடுக்கிற கோவிலுக்கு வந்துட்டேன், அது பேர் பக்தி இல்லை. பக்தி என்பது டெடிகேஷன். எனக்கு வந்து ஒரு தினசரி காலையில் பத்து நிமிஷம், அதே மாதிரி வாரத்தில் இரண்டு நாள் நம்ம கோயிலுக்கு வந்தே தீர வேண்டும். கிட்டக்க இருக்க கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு வரணும். கோயிலுக்குன்னு சில நடைமுறைகள் இருக்கும், வரணும், சாமி கும்பிடணும். அதே மாதிரி காலை மாலை இரண்டு வேளை ஒரு பத்து நிமிஷமாவது இறைவனை வணங்க வேண்டும். இறைவனை வணங்குவது என்பது நம்ம என்னை உணர்வது, தன்னை உணர்வது. அந்த ரூமில் போய் அந்த சாமி கிட்டக்க உட்கார்ந்தோம் அப்படின்னு தெரிஞ்சா, கண்ணை மூடிக்கொண்டு நாம் உட்காரும்போது நம் தவறுகள் நமக்கு தெரியும். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம என்னெல்லாம் பேசினோம், யாரை இன்னைக்கு தப்பாக பேசினோம், யார்கிட்ட கோவப்பட்டோம் தேவையில்லாமல். இது ஒன்று. யாராவது யாருடைய பணமாவது நம்ம தெரிஞ்சாம தெரிஞ்சோ எடுத்துட்டோமா, இது யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லாத மனதுக்குள்ள கவலைகள் வருகின்றது, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் யோசித்து கடவுளே நீதான், எனக்கு வேறு யாரும் இல்லை, இறைவா உன்னை நான் சரணடைகிறேன் சொன்னால் நிச்சயமாக காப்பாற்றுவான். அதைத்தான் கண்ணன் மீண்டும் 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 பகவத்கீதையில் சொல்கிறார். உன்னுடைய கடமையை நீ ஒழுங்காக செய், அதை கடமையை செய்யாமல் இருக்க யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அந்த கடமையை செய்யும்போது நான் தான் என்ற எண்ணம் வைத்துக் கொள்ளாதே. உன்னுடைய தன்னலம் மறந்து சுயநலம் மறந்து பொதுநலத்தோடு நீ இறைவனை வணங்கு. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டிய எண்ணத்தோடு செய். அதுக்கப்புறம் என்னை தவிர உலகத்தில் யாரும் செய்ய மாட்டா அப்படி பண்ணாத, எனக்கு இந்த செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைத்தது அந்த எண்ணத்தோடு வைத்துக்கொள். இப்போ ரொம்ப சிம்பிள் கீதை என்ன சொல்கிறது, கடமையை செய், தன்னலம் வைத்துக் கொள்ளாதே, சுயநலம் வைத்துக் கொள்ளாதே, நீயும் வாழ்ந்து பிறரும் வாழட்டும். இதை எப்படி தினமும் இதை நல்லபடியாக போகணும்னா நீ வந்து அந்த பக்தி யோகத்தை வைத்துக்கொள். ஆக கர்ம யோகம், பக்தி யோகம், மூன்றாவது ஞான யோகம். தானாகவே இந்த ஞான யோகம் வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் இது அப்படியே வந்துடும். அதாவது ஒரு பள்ளி, கல்லூரி, அடுத்தது வேலை. எடுத்த உடனே வேலைக்கு போக முடியாது. பள்ளியில் மினிமம் கல்வி படிக்கணும், அதுக்கு அடுத்தது கல்லூரியில் அடுத்த நிலையை படிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் நம்ம எல்லாம் பார்க்கணும். வீடு கட்டுறதுலேருந்து ஒரு திருமணத்திலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறோம். ஆகவே அதைத்தான் இதில் வந்து முதல்ல வந்து நீ வந்து கர்மயோகத்தை பண்ணு, பக்தி யோகத்தை வைத்துக்கொள், ஞான யோகம் பின்னால் பார்க்கலாம். பதினெட்டு அத்தியாயத்தில் ஆறு ஆறு அப்படி தான் பிரிச்சிருக்காரு. முதல் ஆறு கர்மயோகம், அடுத்த ஆறு பக்தி யோகம், அடுத்த ஆறு ஞான யோகம். ஆக இந்த பன்னெண்டாவது அத்தியாயத்தில் அவர் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், இதை என்னிடம் என்னை நம்பு, என்னிடம் பக்தி கொள், உனக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏன் என்னை நம்ப சொல்றார் அப்படின்னு கேட்டால் ரெண்டு காரணம். ஒன்று வந்து எல்லாம் நான் தான் செய்வேங்கிற எண்ணம் வந்தால் நம்ம அழிஞ்சு போயிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து எல்லாம் உன்னால் செய்ய முடியாது, அப்போ உனக்கு யாராவது ஹெல்ப் வேணும். அப்போ யாராவது ஒருத்தர் ஹெல்ப் வேணும் போது இந்த இறைவன் தான் வேணும். அப்போ இறைவன் உன்னோட இருப்பான். நீ வணங்கினால் எப்படி இருப்பான்றது பகவத்கீதை ஒரு உதாரணம். கடவுளான கண்ணன் கிருஷ்ணனுக்கு தேரோட்டியாக வருகிறான். கிட்டத்தட்ட டிரைவர் ஒரு தேரோட்டியாக வருகிறான். என்ன காரணம்? இவன் தன்னை உணர்ந்து சரணாகதி அடைந்து விட்டான். அர்ஜுனன் வந்து கண்ணனே உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தான் எனக்கு அப்படிங்கிறான். அப்போ அந்த மனது மனதை அப்படி நிலைப்படுத்தி கொண்டு, மனதை அப்படி திடமாக்கி கொண்டு, மனதை விசாலமாக்கி கொண்டால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அப்படித்தான் துளசிதாசர் பக்தி, அப்படித்தான் தியாகராஜ சுவாமிகள் பக்தி, அப்படித்தான் கருடன் பக்தியாக இருக்கட்டும், யார் ஆழ்வார்கள் பக்தி, அதுபோல தாயுமானவர் போன்ற பெரியோர்கள் பக்தி, யாரை எடுத்துக்கொண்டாலும் அந்த தன்னலமற்ற சுயநலமற்ற பொதுநலத்தோடு இணைந்த ஒரு பக்தி, அந்த பக்தியை நாமும் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் மிக அழகாக இந்த பக்தி யோகம் மூலமாக அர்ஜுனன் வாயிலாக நமக்கு சொல்லிவிடுகிறார். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து இப்போ தங்கத்துல மோதிரம் பண்ணிக்கிறோம், தங்கத்துல வளையல் பண்ணிக்கிறோம், தங்கத்துல சங்கிலி பண்ணிக்கிறோம். யார்ட்டையாவது கொண்டு போய் காமிச்ச உடனே என்ன சொல்றாங்க? யாராவது யோசிப்பாங்க, டக்குன்னு என்ன சொல்லுவாங்க? மோதிரம் நல்லா இருக்கு, மோதிரம் புது மாடல் இருக்கு, சங்கிலி ரொம்ப நல்லா இருக்கு, வளையல் ரொம்ப நல்லா இருக்கு. யோசிங்களா? இப்போ யாராவது அதில் தங்கம்ங்கிற எண்ணமே மறந்து போயிடுது, தங்கமே அடிபட்டு போயிடுது. எடுத்தோடனே என்ன சொல்றாங்க? வளையல் சூப்பராக இருக்கு, சங்கிலி நல்லா இருக்கு, மோதிரம் நல்லா இருக்கு. ஆக அதுதான் சொல்லிக்கிறோம். ஆக அதுல என்ன இருக்கு உள்ளுக்குள்ள? தங்கம். ஆனா நமக்கு அது தெரியல. அதே மாதிரி மரத்தை மறைத்தது மாமத யானை அப்படின்னா, மரத்தில் மறைந்தது மாமத யானை. மரத்துல ஒரு சிற்பம் யானை, அது ரொம்ப அழகா இருக்கு, நல்ல தேக்கு மரத்தில் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்தோம்னா என்ன சொல்றோம்? யானை ரொம்ப அழகா இருக்கு. யானை எதுல செய்யப்பட்டிருக்கிறது? மரத்தால செய்யப்பட்டிருக்கிறது. நீ மரம் என்று பார்த்தாலும் அது மரம், யானை என்று பார்த்தா அது யானை. ஆனா நம்ம கண்ணு முன்னாடி என்ன தெரியுது? திருமூலரோட இது. நம்ம கண்ணு முன்னாடி என்ன தெரியுது? யானை மிக அழகு. யாராவது ஒருத்தர் மரத்தை நல்லா இழைச்சிருக்காங்க, மரம் நல்லா இருக்குன்னு பேசுறோமான்னு யோசிப்பாங்க. யானை எவ்வளவு அழகாக இருக்கு. அதே போல தங்கத்துல செய்யப்பட்டாலும் நம்ம சொல்லுவது சங்கிலி நன்றாக இருக்கிறது, வளையல் நன்றாக இருக்கிறது, மோதிரம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது என்ன சொல்கிறது என்று கேட்டால், வெளியே தெரியாதது தங்கம், வெளியே தெரிகிறது வடிவம் நமக்கு வெளியே தெரிகிறது, உள்ளே இருப்பது தங்கம். நாளைக்கு இந்த வளையல் சரியில்லை வச்சுங்க, சங்கிலி சரியில்லை அப்படின்னா மடங்கி போச்சு அல்லது ஒரு கலர் மாறி போச்சுன்னா உடனே என்ன பண்றோம்? அடிக்கிறோம். அப்ப என்ன ஆகுது? மீண்டும் தங்கம் ஆயிடும். அப்ப அது என்ன ஆகுது? தங்கம் என்று சொல்கிறோம். அதே வளையல் மோதிரம் என்று சொன்னது தங்கம். அப்படித்தான் மனசு என்பது எப்பயுமே இருந்தாலும் அதற்கு அடிப்படை அறிவு. அந்த அறிவை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவருக்கு மனசு ஒண்ணுமே செய்யாது. அப்ப அந்த அறிவுக்கும் மனசுக்குள்ள பிரச்சனை தான் நமக்கு நிறைய குழப்பங்களுக்கு காரணம். இப்ப மனசு என்ன வேணா செய்யும். இதை பார்த்தோன்னே ஆசைப்படும், கோயிலுக்கு வரும் சொல்றதுக்குள்ள வேற ஏதோ ஒரு கூட்டம், உடனே அங்க போயிடலாமா, நாளை கோயில் பார்த்துக்கலாம். அப்ப அறிவு தடுக்கணும். இல்லை, நீ வந்தது கோயிலுக்காக, கோயிலை பாரு, நீ காப்பாற்ற வேண்டியது பெற்றோரை, நீ காப்பாற்ற வேண்டியது தேசத்தை, நீ காப்பாற்ற வேண்டியது இந்த கலாச்சாரத்தை, நீ காப்பாற்ற வேண்டியது சனாதன தர்மத்தை. மார்கழி மாதம் முப்பது நாள் தினசரி ஒரு பாவை சொல்லு, முப்பது நாள் முப்பதும் சொல்லலாம், இருபது நிமிஷம் கூட ஆகுது ஒரு நாளைக்கு சொல்ல முடியல. ஒரு நாளைக்கு ஒரு திருப்பாவை நிதானமா படிச்சு அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு தெரிஞ்சுப்போம். இப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கை முறை. இதுதான் மிக அழகாக உதாரணமாக அறிவுக்கும் மனசுக்கும் உள்ள போராட்டம். மனது என்பது சுற்றி கொண்டே இருக்கும். ஆனால் அதை புரிந்து கொண்டு விட்டால் அந்த அறிவு என்பது, நேற்றே சொன்னேன், ஒரு இருட்டுல போகிறோம், அது கயிறா பாம்பா என்பது விளக்கு வந்தால் தெரிந்துவிடும், வெளிச்சம் வந்தால் தெரிந்துவிடும். அந்த வெளிச்சம் தான் அறிவு. ஆகவே அறிவு அற்றம் காக்கும் கருவி என்கிறான் வள்ளுவன். அந்த அறிவை நாம் உணர்ந்து கொண்டு உணர்வு பூர்வமாக பக்தி பூர்வமாக இறைவனை வணங்கினால் அந்த அடுத்த ஞான யோகம் என்பதைத்தான் இந்த பன்னெண்டாவது அத்தியாயமான பக்தி யோகத்துல அர்ஜுனன் சார்பாக இந்த சமுதாயத்துக்கும் நமக்கும் கண்ணன் மிக அற்புதமாக அருளியிருக்கிறான். ஆகவே தொடர்ந்து நாளை பதிமூணாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி திருப்பாவை பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இந்த ஆன்மீக சேவைக்கு எனக்கு வழிகாட்டக்கூடிய திருப்பதி தேவஸ்தானத்துக்கும் இந்த சுந்தரவரதராஜ பெருமாள் கோயிலுக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். நாளை காலை இதே போல திருப்பாவை இரண்டாம் பாடல், தொடர்ந்து பகவத்கீதை பதிமூன்றாவது அத்தியாயம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் நமோ நாராயண.